நேற்றைய வீடியோ பதிவில் வந்து நில உபயோக மாற்றம், அதாவது சேஞ்ச் ஆஃப் land use, நீர்நிலை உபயோக பகுதியிலிருந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக மாற்றம் செய்வதற்கு. ஆனால் வந்து உங்கள் நிலத்தின் ஊட வந்து ஹெச்டி லைன் டவர் கோபுர மின்கம்பம் செல்கிறது. இப்போ இந்த கோபுர மின்கம்பத்தை மாற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பான முறையில் மாற்ற முடியாது. அப்போ என்ன செய்வது? இதனால் வந்து நம்மளுடைய வாட்டர் பாடி யூசேஜிலேருந்து நீங்கள் விரும்பும் குடியிருப்பு யூசேஜோ இல்லை வேறு எந்த விதமான யூசேஜை மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்ற முடியும். ஏன்னா அந்த கோபுர மின்கம்பம் போகிறத வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து முகாந்தரம் கிடையாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் வந்து இனி வரக்கூடிய எனக்கு தேவையான ஒப்புதல் அனுமதி, கட்டட அனுமதிகள் இல்லை வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் வந்து நான் பெறுவேன்னா, இந்த நில உபயோக மாற்றம் செய்யும் போதே ஒரு நூறுரூவா பாண்டில் நான் இதற்குரிய செட்பேக்குன்னு சொல்லுவாங்க, திரவிடம், நகர் ஊரமைப்பு இயக்ககத்தின் அந்த ஹெச்டி லைனுக்கு உண்டான அந்த திரவிடங்களை நான் முறையாக வந்து நான் வந்து விட்டுட்டு நான் வளர்ச்சி பணிகளுக்கு உண்டான அனுமதியை நான் பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ஒரு நூறுரூவா பாண்டில் தெளிவாக குறிப்பிட்டு அதோடு சேர்த்து நீங்கள் வந்து ஆன்லைன் சப்மிஷன், அதாவது வந்து இணையதளத்தில் விண்ணப்பம் உங்கள் நில உபயோக மாற்றத்திற்கு வாட்டர் பாடி டு நீங்கள் விரும்பும் உபயோக பகுதிக்கு ஆன்லைன் சப்மிஷன் செஞ்சீங்கன்னா தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.